மச்சான், என் பொண்டாட்டிகிட்ட தைரியமா போய் சண்டை போடணும்னு நினைக்கேன். ஆனா அவளை பார்த்த உடனே தைரியமே வர மாட்டேன் மச்சான். மச்சான், பொண்டாட்டி கிட்ட சண்டை போடணும்னு நினைக்கிறது ஓட்ட பாத்திரத்துல தண்ணி ஊத்துற மாதிரி. ஓட்ட பாத்திரத்துல எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் அது காலியா தான் இருக்கும். நீ எவ்வளவுதான் கோவப்பட்டு பொண்டாட்டிக்கிட்ட பேசணும்னு நினைச்சாலும் அவ முகத்தை பார்த்த உடனே வார்த்தையே வராது. நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. புரியுதா? இல்லைங்கப்பா, உன்னைய பக்கத்து வீட்டு பையன் கூட விளையாட அனுப்புனா அவன் தவளை வாயை மூடிட்டு பேசாட்டி விளையாட வேண்டியதான்ல. அவன் தென்னில கேட்ட அவன்கிட்ட போய் உங்க அம்மா அங்க இருப்பு, உங்க அப்பா அங்க இருப்பு, நீ மட்டும் எப்படி சோப்பா இருக்குன்னு கேட்டது. அவன் போய் அவன் அப்பாட்ட கேட்டது, அவன் அப்பா அவன் பொண்டாட்டி அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டான். உள்ள குடும்பத்துல குழப்படி உண்டு பண்ணிட்டு கிடக்க உனக்கு எதுக்குல தேவையில்லாத வேலை? என்ன உலகம்டா. அமைதியா இருந்தா ஏன் உம்முன்னு இருக்குன்னு கேட்காங்க. பேசிட்டே இருந்தா கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியா இருந்து சொல்லுதாங்க. சரி சந்தோஷமா இருக்கலாம்னு சிரிச்சிட்டு இருந்தோம்னா பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டே இருக்குன்னு சொல்லுதாங்க. அதாவது பரவாயில்லையா, மயத்தை கலக்குதுன்னு பாத்ரூமுக்கு போயிட்டு கதவை அடிச்சுட்டு உட்காரும் போதுதான் யாராவது வந்து கதவை தட்டிட்டு உள்ள எவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்காங்க. நிம்மதியா கக்கா கூட போக முடிய மாட்டேங்குது. எப்போ எப்படி என்ன பண்ணனா நிம்மதியா இருக்கலாம்னு தெரியல. மச்சான், அந்த பொண்டாட்டிகளை புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேன் தெரியுமா? நேற்று திடீர்னு என் பொண்டாட்டி கிச்சன்ல இருந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு வீடு வீடுன்னு கத்துறான். என்னடான்னு ஓடி போய் பார்த்தோம்னா கரப்பாம்பூச்சி. சரி மச்சான் காப்பாத்துனியா? எதை கரப்பாம்பூச்சியவா? அட நீ வேற ஐயா, அட தம்ம தொண்டு கரப்பாம்பூச்சி தானே, பச்சைக்கு அடிச்சேன் ஜோலி முடிஞ்சு போச்சு, தூக்கி தூர போட்டாச்சு, அவ்வளவுதான். இதுல உள்ளார்ந்த ஒரு அர்த்தம் இருக்கு தெரியுமா? இதுல என்ன இளவ அர்த்தம் இருக்கு சொல்லி தொலை. தம்ம தொண்டு கரப்பாம்பூச்சிட்ட இருந்து என்னைய காப்பாத்த சொல்லுதா? ஆனா அவளை கட்டுன நாள்ல இருந்து என்னைய போட்டு அடி வெளுவலுன்னு வெளுக்கா. என்னையவே என்னால காப்பாத்திக்க முடியல. என்ன செய்ய? அதுவும் தலையெழுத்தை யாராலையும் மாத்த முடியாது. என் கல்யாணத்தப்ப அந்த பெருசுங்கெல்லாம் பொண்டாட்டிய கண்களை நாம பாத்துக்கன்னு என்கிட்ட சொல்லிச்சிங்க. ஆனா எந்த பேவுல இல்லாத புருஷனை கண்களை நாம பாத்துக்கமான்னு பொண்டாட்டி கிட்ட சொல்லிச்சிங்களா? யாரும் சொல்லல. என் பொண்டாட்டி கிட்ட குக் பண்ணிட்டியான்னு கேட்டாலே குக்கர் எடுத்து தலையில அடிச்சு விடுதா. இவ அடிக்கிற அடியில நம்மளுக்கு கண்ணு மட்டுமா கலங்குது, அடி வேறு வர கலங்குது. இவ கூட குடும்பம் நடத்தணும்னா டெய்லி ஒரு பெயின் கில்லர் மாத்திரை போட வேண்டியதா இருக்கு. நம்ம வாழ்க்கை வேலையில போற ஓனானா வேட்டைகளை பிடிச்சு விட்ட மாதிரி ஆயிப்போச்சு. என்ன செய்யறது? இல்ல மச்சான், என்ன தனியா உட்காந்து சிரிச்சுட்டு இருக்க, நல்லதானே இருக்க? அதுவா மச்சான், துன்பம் வர வேலையும் சிரின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல, அதான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி என்னடா மச்சான் துன்பம் வந்துட்டு உனக்கு? ஒரு மாசமா என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போயிருந்தா, இன்னைக்கு திரும்பி வாரா. அதான் என் நிலைமை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா உனக்கு வரப்போறது கன்ஃபார்மா பெரிய துன்பம் தான். அடேங்கப்பா, எவ்வளவு தூரம் நடந்து வர வேண்டியதா இருக்கு. வீட்டுக்கு போய் ஏகப்பட்ட வேலை கிடக்கு, அதை வேற பார்க்கணும். இந்த எடுபட்ட போய் வேற பஸ்ஸை குறுக்க நிப்பாட்டி வச்சிருக்கான், சுத்தி போக வேண்டியதா இருக்கு. என்ன செய்ய?
இப்ப நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு அடிச்சு ஒரே துரத்துனா கரண்டியை கொண்டு வர தலையில அடிச்சுட்டான். கபாலம் கலங்குது, வலி தாங்க முடியல. பால் பொங்கி நாம பார்த்துக்கணும்னு சொன்னா ஸ்டவ் ஆன்ல இருந்தா பால் பொங்க தானே செய்யும். அதுக்கு தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாலை பார்த்துட்டே இருந்தேன். பால் பொங்காம தானே இருந்துச்சு. அதுக்கு போய் அடி வெள்ளு வெள்ளுன்னு எடுத்துக்கிட்டா. அவ சொன்னா தானே செஞ்சேன். அவ சொன்னது செஞ்சாலும் அடிக்கா, செய்யாம தானே அடிக்கா. என் பொண்டாட்டியை புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. அன்னைக்கு என்னடான்னா உப்புமா அதிகமா இருக்குமான்னு சொல்றது பதிலா வாய் தவறி உப்பு அதிகமா இருக்குமான்னு சொல்லிவிட்டேன். அதுக்கு தட்டெடுத்து தலையில அடிச்சுட்டா. இவ கூட குடும்பம் நடத்துறது டெய்லி கத்தி மேல நடத்துற மாதிரியே இருக்குது. என்ன செய்யறது? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.